வணக்கம் குழந்தைகளே, இது உங்கள் சுவன்Yashஸ்டுடியோ. இன்று நாம் பகிர்ந்தால் பசிக்காது என்ற குழந்தைகளுக்கான நல்லுணர்வு கதை பார்க்கப் போகிறோம். தயாரா? வாங்க தொடங்கலாம். ஒரு அழகான நாள். பசுமை நிரம்பிய புல்வெளியில் ஒரு குதிரை மகிழ்ச்சியாக பசும் புல் மேய்ந்து கொண்டிருந்தது. அது மிகவும் சந்தோஷமாக பாடிக்கொண்டே சுற்றி சுற்றி திரிந்தது. அதே நேரத்தில் அருகிலுள்ள காடு வழியாக ஒரு ஓநாய் வந்தது. அது மிகவும் பசித்திருந்தது. அது மெதுவாக குதிரையை அணுகி, "கம்பி, மிகவும் பசிக்குது, தயவு செய்து எனக்கு புல் கொடுக்க முடியுமா?" என்று கேட்டது. ஆனால் குதிரை தலை நிமிர்ந்து திமிரோடு சொன்னது, "இது என்னோட புல், இது என்னுடையது, யாருக்கும் தரமாட்டேன்" என்றது குதிரை. பிறகு ஓநாய் சோகமாகவும் அமைதியாகவும் திரும்பி நடந்தே சென்றது. மறுநாள் குதிரைக்கு காய்ச்சல் எட்டியது. உடல் சோர்ந்து போனது. அப்போதுதான் குதிரை யாராவது உதவ வந்தால்தான் நல்லாயிருக்கும் என்று உணர்வு வந்தது. அப்போது குதிரை ஓநாயை அழைத்தது. எனக்கு பசிக்குது, புல்லு எடுத்து தர முடியுமா என்று ஓநாய் பார்த்து கேட்டது. அதற்கு ஓநாய், நீ எனக்கு உதவவில்லை, இப்போது என்னால் உனக்கு உதவ முடியாது என்று சொல்லி சென்றது. அப்போதுதான் அந்த குதிரை அதன் தன்னம்பிக்கை தவறானது என்பதை உணர்ந்தது. குதிரை மனதில் வருந்தியது. அடுத்த நாள் குதிரை ஓநாயிடம் சென்றது. மன்னிக்கவும் நண்பா, இனிமேல் நாம் பகிர்ந்து கொள்வோம் என்று கூறியது. அந்த நாளிலிருந்து குதிரையும் ஓநாயும் உண்மையான நண்பர்கள் ஆகி ஒன்றாக பகிர்ந்து உண்டு வாழ்ந்து வந்தனர். குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், தவறை உணர்ந்தால் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். பகிர்ந்தால் பாசம் பிறக்கும். இதுவே இக்கதையின் நெறிமுறை. இந்த கதையை பார்த்ததற்கு நன்றி குழந்தைகளே. இது போன்ற இன்னும் கதைகளை தினமும் காண சுவன்Yashஸ்டுடியோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.